ஏ நம்பியூ நம்பியும் ரொம்ப நன்றி நீங்க வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் முக்கியமாக விக்ரமன் ரொம்ப நல்லா பேசுனீங்க நிஜமா ரொம்ப நல்லா பேசுனீங்க மென்ட்டார் வெற்றி மாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும் தான் நினைச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் எனக்கு தெரியாது உட்காருங்க அவர் விட்டுறதா இவர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒரு ஒரு நாள நான் படம் பண்ணாலும் எனக்கு ரெக்டர் ஆகிடுங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் சார் இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தீங்க எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாகவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்லுங்க இங்கே இருக்க எல்லோருமே சத்தியமாக இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ் படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் தான் ஷூட் ஆரம்பிக்கும் இன்றைக்கி அதோட ஆடி ஆடிலாஞ்சில் அந்த படத்தோட டைட்டில் கேட்டோடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எம்ஆர்ஆர் ஆர் மாஸ்க் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குற அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தைச்சு ஆனால் இந்த ஆடிலான்ஸ் வந்து தனி ட்ரெயிலராகவும் படமாக வந்துச்சு வந்து எல்லாரும் ஒரு தாறுமாறா பேசினாங்க அது ராமர்ல ஆரம்பிச்சு ராமர் வந்து தெரியல நான் விருது எப்போ படம் பார்த்த நாங்கள் நாள் வெற்றி சார் படைக்கலாம் எப்போ படத்தை ஒரு பாத்திரம் செய்வோம் அப்படின்னாப்புல போல ஷூட்டர் சார் வந்து படம் காட்டுவார் அது அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கப்ஷன் ஆக்டர்கிட்டையும் கேட்கறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்தித்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்து எனக்கு அது மேலே கருத்து இருக்கா எதாவது சொல்லிருக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரம்னு சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கேல மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்துக்கு போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரிய அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷன்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரொம்ப நன்றிக்கு நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் இல்லைன்னு சோமச் ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமர்னு ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சேன் எனக்கு எப்படி தான் தெரிஞ்சுது அந்த ஆளுக்கிட்ட நம்ம கூட்டமே மாட்டோம் ராமர் மாதிரி ஆளும் மேடையில் ஏற்றி நம்ம ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லி ஒரு மணி நேரம் பேச ஒரு ஊழருக்கு நம்மளாம் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவா சார் பேசுனா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசுல திருமண போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேற படத்தோட ஆடியோ நான் போனால் மாட்டேன் எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் ஒரு அந்த மாதிரி சமைச்சா நான் ஒரு இப்போ ஜிவி பாட்னரில் ஒரு சிங்கராக பிறந்திருந்தா ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருன்னா கூட்டத்திற்கு பக்கம் திருப்பிடலாம்னு தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நானு முதன்முறையா வேறொரு படத்தோட ஆடிலாட்சி வந்து நான் ரொம்ப சந்தோஷமா போகிறேன்னா அது இந்த படத்தோடு தான் இந்த ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சு இந்த வேலை பார்த்த மனுஷனா உள்ளுக்குள்ள செமயம் அடிச்சுட்டு வந்துருக்காங்க போல இது மேடையில் தான் பேசுகிறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா பேசிட்டாங்க நல்லா இருக்குது வெளியே தெரிஞ்சுது அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு அவர் எந்த தூண்ல இருப்பாரோ தூண்ல இருப்பாரோ நான் பண்ணதற்காக நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆறு ஆசையா இருக்கேன் மற்றபடி கபை வாழ்த்துக்கள் கரேன் கவினை ஸ்கிரீன்ல பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமா இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அதை தனி பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னிருக்கேன் நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன புண்ணே அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும்போது நமக்கு விழுவுற அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்றைக்கி விழுந்து வாங்குகிற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த்தில் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எம் அடித்தாலும் தாங்குறதும் அனுப்புகிறேன் ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நம்மளே ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்றைக்கினாலும் ஓடுற படமாக இருக்கும் அது மக்களை போய் சேரணும் அது மாற்றிருக்கிறது இல்லை பட் ஆனால் அது எக்ஸ்பீரியமெண்ட் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்வே பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் இம்பார்ட் நம்புறேன் இந்த படத்துக்கு நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்கு இந்த ஃபோட்டோல போட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாரும் போட்டுட்டும் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாள் கூட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க ஒன்றாவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு ஏதாவது பார்த்து கொடுத்துருங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசுல பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமாக எழுது சேம் அது எப்படி தெரிஞ்சமாக அது உங்கள்லாம் நாங்கள் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க அதுக்குமே நாங்கள் நர்சூஸ் காஃபி எதுவும் ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அது ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அது முன்னாடி இதே மாதிரி இருக்கும் நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாராக இருந்த பொண்ணுன்னு இப்பயும் அப்படிதான் பார்க்கறேன் யாராக இருந்த பொண்ணுன்னு நான் பின்ன என் பையனும் பாப்பா போடுது யாராக இருந்த பொண்ணு நிஜமாவே அதே வழக்குமா தெரியல வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உங்காரீங்களா பெட்ரூமில் பண்ணீங்களான்னு தெரியல வாழ்க நீங்க எனக்கு உங்கள் பேர் கேட்ட மறந்துட்டு ருஹானி கேசியா வச்சேன் அவங்க ஹவுசன் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதனால நீங்கள் எல்லோரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் நான் கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு இந்த ஐட்டம் சார் ரொம்ப சார் ஆ சார் நீ தான் இந்த கை தட்டினா அவங்க எல்லோரும் தான் பிடிச்சின்னு அர்த்தம் என்னென்ன ஏமாத்தின்ட்டு நானே ஏமாத்துப்பேன் ஆ சார் வாழ்த்துக்கிறேன் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்துகோது பார்த்தது நீதான் பண்ணு சொன்னாங்க ஒரு நாள் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கலாம் சார் பார்க்க சந்தோஷம் வாழ்த்துக்கலாம் தேங்க்யூ ஸோ மச் ஜி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜி சார் ஆனால் ஒரு முறை சொல்வார் என்ன கூப்பிடுங்க சார் தெரியல ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரியல சார் தெல என்ன மேடை சொன்னா என்னை பண்ணுறேன்னு சொன்ன மாதிரி மூஞ்சி வச்சுட்டிங்க நல்லா சொல்லுறேன் நான் இல்லை நான் வரைக்கும் நான் சும்மா தான் சொன்னேன் சொன்னேன் இப்போ நான் சார் நெல்சன் எனக்கு ஸ்பீச் ரொம்ப பிடிக்கும் உங்களை பார்த்தேன் நீங்கள் நடித்தது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன்ல சார் ரிலீஸுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு விக்ரன் பேசும்போது விக்ரன் டைமிங்கில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் டைமிங் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷன் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறாப்புல ஏன் தெரியல நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷில் அது உண்மையாக தெரியும் அந்த ஃபார்முலா நல்லா இருக்குது ஏன் நான் ஓ நான் அவர் சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசினேன் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் ரிஜெக்ட் பண்ணான்னு தெரியல இல்லை மேடையதா சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க ஓகே தேங்க்யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுங்க அளவுக்கு எனக்கு வாழ்த்துக்கள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு சொக்கு சார் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க்யூ தேங்க் யூ அச்சனா மும்ாப்பிட்டு யாரை பத்தியா தப்பா பேசுவோம் சொல்ற அந்த கண்ணாடி போட்டு அந்த ஒரு ஷார்ட் அந்த படம் அவ்வளவு பேர் இருக்கிறாங்க அதுவும் இவருக்கு நீங்க நாங்க கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க நிறைய படம் பண்ணுங்க பிளீஸ் பண்ணுங்க